சோதனைகள் அது எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம் நீங்கள் சொல்வதில். ஆனால் சோதனைகள் அவனை தாக்கினால் தான் எது வரும்? கவலை வரும். சோதனை இல்லாம யாரும் கவலைப்பட்டு இருக்க மாட்டாங்க, அப்படித்தானே? வாழ்க்கையில ஒரு சோதிக்கப்பட்டால்தான் அவனுக்கு கவலை என்று ஒன்று வரும். சோதனை இல்லாமல் கவலை அடைபவன் யாரும் இல்லை. அதை என்ன என்ன சொல்லுவார்கள் அல்லாஹ்வுடைய தீனில் சோதனைக்கு? ஃபித்னா. ஃபித்னா சோதனை. ஃபித்னா என்றால் என்ன? அரபி மொழியின்படி ஃபத்தன் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது ஃபித்னா. ஃபத்தன் என்றால் தங்கத்தை செய்வதற்கு அதனுடைய உலோகத்தை சூடாக்கக்கூடிய அந்த ப்ராசஸ். அது அதிகமான வெப்பத்துல ஒரு டிகிரி அந்த டிகிரி செல்சியஸ்ல சூடாக்குவாங்கல்ல, அந்த அதை செய்வதற்கு ஃபத்தன் என்று சொல்லப்படும். இதை செய்பவர் ஃபத்தான். இதை செய்பவர் ஃபத்தான். எதற்கு செய்கிறார்? எதற்கு செய்கிறார்? பியூரான கோல்ட டுவெண்ட்டி போர் அல்லது டுவெண்ட்டி டூ கேரட்டை உருவாக்குறதுக்காக அவர் என்ன செய்கிறார்? அந்த உலோகத்தை எடுத்து அதை வெப்பத்தில் சூடாக்கி சுத்தமாக்கி கொண்டு வர்றார். இப்போ சோதனை எதற்குத்தான்? ஒருவரை சுத்தமாக்குவதற்குத்தான். அரபி மொழியின்படி ஃபத்தன் என்ற வார்த்தை எப்போதுதான் அதற்கு பயன்படுத்தப்படும். அல்லாஹுடைய தீனில் ஃபித்னா என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் பயன்படுத்துகிறார். எல்லாவற்றையும் அல்லாஹ் ஃபித்னா என்று சில இடங்களில் குறிப்பிடுகிறார். எல்லா இட எல்லாவரும் ஃபித்னா தான். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன செய்யும்? மரணத்தை சுவைத்து சுவைத்தே தீரும். வலனப்லூக்கும் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா, அவர்களை நாம் சோதிப்போம். எந்த ஃபித்னாக்களை கொண்டு? கைர் வஷர், நல்லது கெட்டது, நல்ல நன்மை தரக்கூடியது தீமை தரக்கூடியது, கஷ்டம் தரக்கூடியது இன்பம் தரக்கூடியது, இந்த இரண்டை கொண்டும் அவர்களை நாம் சோதிப்போம். என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறான்? இந்த பூமியில் நீ பிறந்தது முதல் மரணிக்கும் வரை உனக்கு எது நடந்தாலும் அது ஃபித்னா. அது என்னதான்? சோதனை தான். எல்லாம் சோதனை தான். இந்த பூமியில் நீ பிறக்கும் பொழுது அல்லாஹ் உனக்கு செல்வத்தோடு உன்னை பிறக்க வைத்தால் அதுவும் சோதனை தான். ஒரு ஏழை குடிசையில் உன்னை பிறக்க வைத்தால் அதுவும் சோதனைதான். அழகிய மனைவியை உனக்கு கொடுத்தாலும் அதுவும் சோதனைதான். அழகிய மனைவி இல்லை என்றாலும் அதுவும் உனக்கு சோதனைதான். செல்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும், நோய் இருந்தாலும் இல்லை என்றாலும், கஷ்டம் இருந்தாலும் இல்லை என்றாலும், இந்த உலகத்தில் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட எல்லாம் சோதனைதான். ஏன் அல்லாஹ் சோதிக்க வேண்டும் என்னை? ஒரு காபிரை சோதிக்கலாம் அல்லாஹ், ஒரு முஷ்ரிக்கை சோதிக்கலாம். அவன் என்ன சொல்லவில்லை?
லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லவில்லை. நான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்ட இறைவன் என்னையே நல்லா சோதிக்க வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாசு ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா. ஈமான் கொண்டோம் என்று சொல்லிவிட்டாலே உங்களை அல்லாஹ் அப்படியே போங்கன்னு விட்டுவான்னு நினைக்கிறீங்களா? ஆமன்னா யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். அவர்களை சோதிக்காமல், எப்படி தங்கத்திலிருந்து அந்த உலோகத்திலிருந்து தங்கத்தை சுத்தமாக்குவதற்கு எப்படி அந்த ப்ராசஸை ஒருவன் செய்கிறானோ அது போன்று அல்லாஹ் அவர்களை சோதிக்காமல் விட்டுவிடுவான் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினால் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? அல்லாஹ் கூறுகிறான், அப்படி அல்ல, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களை அல்லாஹ் சோதித்திருக்கிறான். ஏன்? ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். உங்களில் உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பதை அல்லாஹ் பிரிப்பதற்காக. ஏன் அல்லாஹ் பிரிக்க வேண்டும்? ஏன் இந்த ஃபித்னாவை ஒருவனுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும்? எதற்கு? சோதிச்சு அல்லாஹ் என்ன செய்ய போறான்? பரிசுத்தப்படுத்தி என்ன செய்ய போறான்? நீ ஒரு சுத்தமான பூமிக்கு தயாராக வேண்டும் என்றால் உன்னை அல்லாஹ் சுத்தப்படுத்தியே ஆக வேண்டும். நீ சுத்தம் இல்லாம அங்க போக முடியாது. உண்மையா இல்லையா? சொர்க்கம் யாரால் தயாரிக்கப்பட்ட பூமி? அல்லாஹுவால். அல்லாஹ்வால் அலங்கரிக்கப்பட்ட பூமி. அங்கே படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் அல்லாஹ் அழகாக்கியது, அல்லாஹ் அழகாக்கியது. சுப்ஹானல்லாஹ். அந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்றால் உனக்கு அந்த தகுதி வேண்டும். அஹஸிபன் நாஸ் அம் ஹஸிபத்தும் மன் தத்குலுல் ஜன்னah. நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா? எப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களில் போராடுபவர்கள் யார், உங்களில் பொறுமையோடு சகிப்பவர்கள் யார் வரக்கூடிய சோதனைகளை என்பதை அறியாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சோதிப்பான். எல்லா வழிகளிலும் ஒரு மனிதனை சோதிப்பான். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் பயத்தை கொண்டு சோதிப்பான், அல்லாஹ் பசியை கொண்டு சோதிப்பான், அல்லாஹ் செல்வத்தை எடுத்து சோதிப்பான், அல்லாஹ் உயிர்களை பறித்து சோதிப்பான். எல்லா வழிகளிலும் அல்லாஹ் சோதிப்பான். நேற்று பணக்காரனா இருப்ப, இன்னைக்கு ஏழையாயிருவ, சோதனை. இன்று பணக்காரனா இருப்ப, நாளைக்கு பணக்காரனாயிரு, ஏழையா இருப்ப, நாளைக்கு பணக்காரனாயிருவ, சோதனை. இன்று சுகமோடு வாழ்வாய், நாளை காலையில பார்த்தா காய்ச்சல்ல உட்கார்ந்து இருப்ப, சோதனை அது. இந்த பூமியில் அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அது என்னதான்? சோதனை தான். ஓ பஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்ப யார் இந்த தன்மையை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த சோதனைகளை என்ன பார்ப்பார்கள்? மகிழ்ச்சி அடையக்கூடியதாக பார்ப்பார்கள். என்ன சொல்வார்கள் அவர்கள்? எல்லாம் இன்னா லில்லாஹ், நாங்கள் யாருக்குரியவர்கள்? அல்லாஹ்விற்குரியவர்கள். வ இன்னா இலைஹி ராஜிஊன், எங்கே செல்ல போகிறோம்? அல்லாஹ் எதை ஞாபகப்படுத்துகிறான் சோதனை வரும்போது?
அங்க போய் என்ன செய்வீங்க நீங்க? அல்லாஹ் சொர்க்கத்தை யாவப்படுத்துகிறான். இன்னா இலைஹி ராஜிஊன், அவனிடத்திலே நாங்கள் திரும்புகிறோம். அவனை அவனை எங்களுக்கு சொந்தக்காரன் எடுத்துக் கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை இதை முதல்ல அடிப்படையா வச்சுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரை போன்று இந்த உலகத்தில் கஷ்டத்தை அனுபவித்த ஒரு தலைவரே கிடையாது. யார வேணாலும் எடுத்துங்க, எவ்வளவு பெரிய தலைவரை வேணாலும் இந்த பூமியில வாழ்ந்தவர் யாரா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்த சோதனை ஒரு வரிசைப்படுத்துங்கள், அவர்கள் இந்த பூமியில் சந்தித்த சோதனை வரிசைப்படுத்துங்கள், ஒண்ணுமே இருக்காது. உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போது யார் கிடையாது? யார் கிடையாது? தந்தை கிடையாது. தந்தை இல்லாத குழந்தையுடைய கவலை என்று யாராவது உணர்ந்து பார்த்திருக்கீங்களா? கேட்டு பாருங்க, தெரியும். தாய் எத்தனை வயசுல வஃபாத்தாறாங்க? ஆறு வயதுல தாய் இறந்துடுறாங்க. ஒரு குழந்தைக்கு எப்போது அரவணைப்பு தேவை? அந்த வயசுக்கு பிறகுதான். அப்பதான் தாய் யாருன்னு உணரும். அது தாயுடைய பாசத்தை இயங்கக்கூடிய அந்த வருடம், அந்த வருடத்தில் என்ன போயிருது? தாயும் இல்லை. யார் வளர்க்கிறாங்க? பாட்டனார் அபூ தாலிப், அல்ல அப்துல் முத்தலிப் வளர்த்து கொண்டு வருகிறார். அப்துல் முத்தலிபும் என்ன மரணமாயிராங்க. ஒரு துணை கிடைக்குது அல்லாஹ்வுடைய தூதருக்கு கண்ணியமான முறையில். யார்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் என்ன ஆறாங்க? தன்னை அரவணைத்த, தனக்கு செல்வம் கொடுத்து உதவிய, தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணை கொடுத்த, தைரியம் கொடுத்த, வஹி உண்மை என்பதை கற்றுக் கொடுத்த, வஹி உண்மை என்பதை அறிவித்துக் கொடுத்த ஒரு பெண் என்ன ஆறாங்க? வஃபாத்தாயிராங்க. சுப்ஹானல்லாஹ். அடுத்து அபூ தாலிபுடைய தன்னை தனக்கு இருக்கும் வரை பாதுகாப்பாக இருந்தார்கள். அபூ தாலிபுடைய மரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எப்போதும் கவலையாகவே கருதினார்கள், ஒரு இழப்பா கருதினாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இந்த காபிர்கள், இந்த குறைஷிகள் அபூ தாலிப் என்னோடு இருந்த பொழுது இப்படி நடந்து கொள்ளவில்லை என்று அடிக்கடி சொல்லுவாங்க. அபூ தாலிபுடைய பாசம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பாசம், அப்துல் முத்தலிபுடைய பாசம், தந்தையுடைய பாசம், தாயுடைய பாசம், இதுவெல்லாம் இழந்து ஒரு ஒரு தலைவர் இந்த பூமியில் வாழ்கிறார். சுப்ஹானல்லாஹ். குழந்தைகள் பிறக்கிறது, ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம். ஆண் குழந்தைகள் பிறந்த உடனேயே சில ஆண்டுகளிலேயே மரணம். பெண் குழந்தைகளில் ஓர் சில குழந்தைகளை தவிர மற்ற எல்லா பெண் குழந்தைகளும் தன்னுடைய வாழ்க்கையிலேயே மரணம். இது ஒரு குடும்ப உறவுகளுடைய இழப்பு மட்டும் சொல்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் இழந்தது இன்னும் எவ்வளவு இருக்கு. ஆனால் இந்த கவலை ஒரு தூதருடைய வாழ்க்கையில் எங்கேயாவது பிரதிபலிச்சுச்சா?
தலைமைத்துவ பகுதியிலேயோ, ஒரு போர்க்களத்தில் வீரரா நிற்கும் போதோ, ஒரு சஹாபாக்களுக்கு வழிகாட்டும் போதோ, ஒரு கவலை அடைந்து வரக்கூடிய சமூகத்தை மகிழ்ச்சிப்படுத்தும் போதோ, அல்லது ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் போதோ எங்கேயாவது பிரதிபலிச்சா அல்லாஹ்வுடைய தூதர் கவலையா இருந்தாங்க அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா சஹாபாக்கள்? இல்லப்பா நான் கவலையா இருக்கேன், நீங்க நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்து இந்த கேள்விகளை கேளுங்கள் தூதர் என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? சுப்ஹானல்லாஹ். இதை விட ஒரு முஃமினுக்கு என்ன தேவை? ஆனா இன்னைக்கு நமக்கு எப்படி, நேத்து ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்போம், இன்னைக்கு அது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைஞ்சிருக்கும், நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும், மூவாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அவருக்கு பத்து நாளைக்கு சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, தூக்கம் கிடையாது. அப்படியா இல்லையா? தான் லவ் பண்ண பொண்ணு தனக்கு கிடைக்கலன்னா அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு அவனுக்கு முடிவெட்ட கூட டைம் கிடையாது. அப்படியா இல்லையா? நல்ல தாடி வச்சு வாழக்கூடிய அதெல்லாம் அந்த காலம். சுப்ஹானல்லாஹ். இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் தரக்கூடிய இழப்புகள் ஒரு முஃமின் எங்க தள்ளுது? அவனுடைய ஈமான விட்டு பின்னாடி கொண்டு வருது. அப்படியா இல்லையா? நோய் வந்துட்டா, காசு போயிடுச்சுன்னா அவன் வாழ்க்கையை இழந்துறான். வாழ்க்கையில் அவனுக்கு எதுவுமே கிடையாதுன்னு ஆயிடுறான். ஒரு தன் மனைவி இழந்தால் போதும், தன் தாய் தந்தை இறந்தால் போதும், பல ஆண்டுகள் அதை நினைத்து கவலை அடைந்தே தன் வாழ்க்கையை சுருக்கக்கூடிய முஃமின்கள் நம்மில் உண்டு. உண்மையா இல்லையா? ஏன் ஒரு மனிதன் இப்படி மாறுகிறான்? ஏன் ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலை முதலில் புரிந்து கொள்ளவில்லை? இதுதான் இன்னைக்கு நம்ம தலைப்புடைய பாடம். ஒரு மனிதன் நினைக்கலாம், நான் அஞ்சு வக்து தொழுறேன், ஜக்காத்து கொடுக்கிறேன், ஹஜ் செய்யறேன், தாவா செய்யறேன், அழைப்பு பணியில் ஈடுபடுறேன், குர்ஆன் ஓதுறேன், என்ன ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான்? ஒரு தாங்கக்கூடிய சோதனையை கொடுத்தா சரி, ஏன் என் உள்ளம் காயம்படும்படியான சோதனையை அல்லாஹ் கொடுக்கிறான்? பாவிகள் எவ்வளவு பேர் இந்த பூமியில இருக்கிறாங்க, குற்றம் செய்யறாங்க, பாவம் செய்யறாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்க, ஃபஜ்ர் கூட தொழாம இந்த பூமியில வாழ்றாங்க. அவன்லாம் மகிழ்ச்சியா வாழ்றான், அவன்லாம் மிகப்பெரிய போஸ்டிங்ல இருக்கான். ஆனா நான் எல்லாம் செய்யறேன், என்னால ஒண்ணுமே இந்த பூமியில சாதிக்க முடியலையே அப்படிங்கிற கவலை பல பேருக்கு இருக்கலாம். அல்லாஹ் பாவிகளை தான் சோதிக்க வேண்டும் என்றால் நபிமார்கள் யார்? பாவிகளா? மஅதல்லாஹ். இந்த பூமியிலேயே சுத்தமான படைப்பு யார் மனிதர்களில்? நபிமார்கள். பெரும் பாவத்தை அறவே செய்யாதவர்கள். இந்த பூமியில் செய்திருப்பார்கள் சிறிய பாவங்களை, பெரும் பாவங்களில் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். ஷிர்கே அவர்களுடைய வாழ்க்கையில கிடையாது. அதை விட என்ன வேணும்? ஷிர்கே அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை கிடையாது. அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொண்டே வருவான். மானக்கேடான செயல்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடையாது.
ஆனால் அல்லாஹ் அவர்கள் என்ன செய்தான்? சோதித்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார்? நபிமார்கள். நபிமார்கள் சிலரை கொன்றார்கள், சிலரை ஏசினார்கள், சிலரை சபித்தார்கள், சிலரை அடித்தார்கள், சிலரை காயம்பட்டு ஓடும் அளவிற்கு ஆக்கினார்கள், சிலரை ஏசினார்கள், சிலரை பைத்தியக்காரன், சூனியக்காரன் என்று பட்டம் சுமத்தினார்கள். இந்த பூமியில் அவர்கள் அனுபவித்த கஷ்டத்தை போன்று எந்த படைப்பும் அனுபவிக்க முடியாது. அல்லாஹ் சோதித்தான் அவர்களை. நான் தேர்ந்தெடுத்த நபி என்று அல்லாஹ் சோதனை இல்லாமல் விட்டான் அவர்களையும். அல்லாஹ் என்ன தேவை? அவங்களையும் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு தயார்படுத்தணும். சுப்ஹானல்லாஹ். அந்த தரத்துக்கு அவர்களை உயர்த்தணும். அல்லாஹ் சோதிச்சான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். அவ்வளவுதான். இதான் தியரி, மனசுல வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு சோதனை வருதா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான்னு சொல்லுங்க. அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், நான் அல்லாஹ்விடத்தில் திரும்பி வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என்றே சோதிக்கிறான். இயற்கையாகவே ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலையை விட கவலமா கவலையா இருக்கக்கூடிய நிலையை தான் யாரோட தொடர்பு இருப்பான்? ஒரு ஈமான் இருக்கக்கூடியவன் தொடர்பு இருப்பான். இயற்கையாகவே எல்லோருக்கும் உள்ள தன்மை அது, யாரும் அதில் மாற்று கருத்து சொல்ல முடியாது. எனக்கு அதிகமான சந்தோஷம் இருக்கக்கூடிய வேலையை விட கவலை என்னைக்கு அதிகமா இருக்கோ அப்பதான் சுஜூதில் அதிகமா இருப்பேன், அப்பதான் சின்சியரா உட்கார்ந்து துஆ செய்வேன், அப்பதான் குர்ஆனை படிக்க ஆரம்பிப்பேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நேசிக்கிறானோ அவர்களை என்ன செய்வான்? சோதிப்பான். நபி யூசுப் சோதிக்கப்பட்டார் அலைஹிஸ்ஸலாம். ஏன் இதை இஹ்சானுடைய தலைப்புல கொண்டு வரேன்னு அடிக்கடி சொல்லுவேன், அதை நோட் பண்ணிக்கங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டார்கள். சென்ற வாரமே பார்த்து அவங்க என்ன சோதனைகளை அனுபவிச்சாங்கன்னு சொல்லி. என்ன சோதனைகளை அனுபவிச்சாங்க? தந்தையுடைய பாசத்துக்கு ஏங்குனாங்க, சகோதரர்களுடைய பாசத்துக்கு ஏங்குனாங்க, கிடைக்கல. தந்தையுடைய பாசமும் சகோதரர்களுடைய பாசமும் இல்லாமல் கிணத்துல தூக்கி வீசப்பட்டாங்க அனாதையா. வழிப்போக்கர்கள், வியாபாரம் செய்பவர்கள் சகோதரர்களால் விலை பேசப்பட்டு எடுத்து செல்லப்பட்டார்கள். கொஞ்சம் அற்ப கிரயத்துக்கு கொண்டுட்டு போங்கன்னாங்க, ஒரு மதிப்பே இல்லாத கிரயத்துக்கு தூக்கிட்டு போங்கன்னாங்க யூசுப். சுப்ஹானல்லாஹ். காசு அதிகமா கொடுத்து கூட வாங்க வேங்க வேணாம், இவருக்கு மதிப்பே கிடையாது, தூக்கிட்டு போங்கன்னாங்க. ஒரு குழந்தையுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கும்? தந்தையை விட்டு பிரிச்சு கூட்டு போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அந்த குழந்தைக்கு?
சுப்ஹானல்லாஹ். அதற்கு பிறகு சந்தையில் ஒரு நபி விலை பேசப்பட்டார். சந்தையில வச்சு கூவி அழைச்சாங்க. யூசுப் இந்த யாரை இந்த குழந்தையை வாங்கிட்டு போறான்னு சொல்லி கூவி அழைச்சாங்க. ஒரு அரச மந்திரி குடும்பத்தில் வாங்கி சென்றார். அங்க பெண்ணுடைய குழப்பம். அதற்கு பிறகு சிறை தண்டனை. சிறையில் கூட சோதனைகள் பல ஆண்டுகள் கழித்தார். அல்லாஹ் கூறுகிறான் சிறையில் ஒரு நபி. அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனைகளை விட்டு அவருக்கு என்ன கொடுக்கிறான்? கண்ணியமான வாழ்வை கொடுக்கிறான். அதுவும் சோதனை தான். அதை எப்படி வெற்றி கண்டாங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் நேசிக்கப்பட்ட அந்த அடியான் சோதிக்கப்படுகிறான். எப்படி வெற்றி கொள்கிறார்? சோதிக்கப்பட்டான். கண்ணியமான ஆட்சி கிடைக்கிறது, பொறுப்பு கிடைக்கிறது. சகோதரர்கள் தன்னிடத்திலே தேவையை தேடி வருகிறார்கள். அல்லாஹ்வை நினை அல்லாஹ்வை பயந்து பொறுமையை கடைபிடித்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமை இழக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம அநீதம் செய்யறாங்களான்னு யார் பார்க்கிறா? அல்லாஹ் பார்க்கிறான். கொண்டு வந்து நிறுத்துறான் முன்னாடி, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, உதவி செஞ்சு அனுப்புறாங்க. இரண்டாவது முறை சகோதரனை தன்னிடத்தில் வைத்துக் கொள்வதற்காக ஒரு செயலை செய்ய சொல்கிறார்கள். இப்ப சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் யூசுப், இதான் என் சகோதரன், என்ன செய்ய போறோம்? சகோதரர்கள் சொன்னாங்க, தெரியாம செஞ்சுட்டோம், மன்னிச்சு கொள்ளுங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்திய வார்த்தை என்ன? உங்களை நான் பழிந்திருக்க மாட்டேன், உங்களை நான் மன்னிக்கிறேன். ஏன்? இன்னஹு மையத்தகி வயஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். என்ன சொல்றாங்க? யார் அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையை கடைபிடிக்கிறார்களோ அந்த முஹ்சின்களின் கூலியை அல்லாஹ் வீணாக்குவதில்லை. இதான் இஹ்சான். இஹ்சான் என்ன? நன்மையான காலங்கள்ல அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையா வாழ்ந்த நான், சோதனையான காலங்கள்ல அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையாக வாழ்ந்த நான், கஷ்டம் துன்பம் என்று வரும் பொழுது அல்லாஹ்வை விட்டு தூரமானால் நான் யார் கிடையாது, யார் கிடையாது, நான் முஹ்சின் கிடையாது. அதானே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் கஷ்டமான நேரத்திலும் யாரை பயந்தேன்? அல்லாஹ்வை பயந்தேன். ஒரு அரசவையுடைய மந்திரியுடைய மாளிகையில் வசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த பெண் அழைத்த பொழுது யாரை பயந்தேன்? அல்லாஹ்வை பயந்தேன். வயஸ்பிர், சோதனைகள் எல்லாம் வந்தாலும் என் அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான், என் சகோதரர்கள் என்னை தேடி வரவில்லை, என் தந்தை என்னை தேடி வரவில்லை என்று நம்பிக்கை இழக்காமல் என்ன செய்தேன்? பொறுமையோடு இருந்தேன். இப்ப எல்லாம் கைகூடி வந்துருச்சு. இந்த நேரத்தில் அல்லாஹ்வை பயப்படலைன்னா, இந்த நேரத்தில் நான் பொறுமையை கடைபிடிக்கலன்னா நான் யார் இல்ல? முஹ்சின் இல்ல. அல்லாஹுவை யார் அஞ்சி பொறுமையை கடைபிடித்தார்களோ அவர்கள் தான் முஹ்சின்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள். ஒரு முஃமினுடைய செயல் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அஜபல் லி அம்ரில் முஃமின்.
ஏன்? அவனுக்கு ஏதாவது முஃமினுக்கு எல்லா காரியமும் நன்மையாகத்தான் முடிகிறது, எல்லாம் நன்மைதான். ஏன்? இன் அஸாபத்துஹு ஸர்ரா ஷக்கர். ஏதாவது நன்மை அவனுக்கு கிடைத்தால் என்ன செய்கிறான்? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறான். அல்லது ஏதாவது சோதனை அவனை தாக்கினால் என்ன செய்கிறான்? பொறுமையை கடைபிடிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நன்மை கிடைத்த பொழுது யாரை புகழ்ந்தார்கள்? அல்லாஹுவை. சோதனை வந்த பொழுது என்ன செய்தார்கள்? பொறுமையாக இருந்தார்கள், அவசரப்படவில்லை. அல்லாஹ் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். அதனால் இரண்டும் அவர்களுக்கு நன்மையாகவே முடிந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்படி வாழக்கூடிய முஃமின்கள் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு வாழ்வார்கள்.